Hello sir, good morning.
கும்பிட்டுக்கிறேன். Sir யாரு?
ஓ, கண்ணாடி போட்டு உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? நான் தான்
அடட, நம்ம அழகேச. என்ன அது கோலம்?
சரக்கு கொண்டு வந்திருக்கேன். சாம்பிள் பார்த்துட்டு ஆர்டர் கொடுங்க.
உக்காரு. சரக்கு நல்ல சரக்கா?
இது வால்பாறை சரக்கு. மொடா குடியான் கூட மூணு கிளாஸ்க்கு மேல தாங்கவே மாட்டான்.
குடு குடு குடு.
இது உறையூர் பட்டை போட்டு ஊற வச்சது, சும்மா ஊத்தி ஊத்தி குடிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது சுருளி மலை சரக்கு, குடிச்சா சுருக்கு சுருக்கு ஏறும்.
இதான் நல்லா இருக்கு, குடு.
சரக்கு விஷயத்துல நீங்க I S I முத்திர மாதிரி ஆச்சே.
அப்படி இல்லன்னா பரம்பரை பரம்பரையா இந்த ஊர்ல தொழில் செய்ய முடியுமாடா? டேய், மழை இல்லாம இந்த ஊர்ல வறட்சி வந்திருக்குது. ஆனா இந்த தண்ணிக்கு மட்டும் வறட்சி வர விட்டதே இல்லடா. பம்பு செட்டே இல்லாம ஒரு பசுமை புரட்சியா பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானு.
அண்ணே, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
என்னம்மா, போயிட்டு வா.
இப்படி ஒரு தங்கச்சிக்கு இப்படி ஒரு அண்ணன்.
அழகேசா, என்னது சிகரெட் பிடிக்கிற?
வாங்க. இல்லையே, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
அந்த கை காட்டு, இந்த கை காட்டு. என்ன ஏமாத்த முடியாது. ரெண்டு கையும் காட்டு.
இங்க பாருங்க.
ஆமா, ரெண்டு கையிலும் இல்ல சிகரெட் இல்ல, வாயில இருக்கு.
நான் பெரிய மனுஷன் ஆயிட்டேனே நேத்து.
எப்போ? என்னங்கடா அது, பொம்பளைங்க தான் பெரிய மனுஷி ஆவாங்க, நீயுமா ஆயிட்ட?
அதுல என்ன, நான் காதலிக்க ஆரம்பிச்சேன்ல.
யார?
அது என்ன கேக்குறீங்க?
சரி கேட்கல விடு.
கேளுங்க என்ன. நான் வீம்பு வீராச்சம் இல்ல?
யாரு?
வீம்பு வீம்பு.
ஆ, வீம்பு வீம்பு.
ஆமண்ணே, அவர் பொண்ண நான் மனசார காதலிக்கிறேன். அவங்க அப்பன் தான் நந்தி மாதிரி குறுக்க நிக்கிறான். என்ன பண்றது
துணியை வச்சு கத்தியால குத்திரு.
அண்ணா? என்னண்ணா இது, காதலிக்கு ஐடியா கொடுக்கணும், கம்பின்றதுக்கு ஐடியா கொடுக்குறீங்க?
சொல்றேன், நான் எத்தனை பேரை லவ் பண்ணிருக்கேன் தெரியுமா?
கொடுங்க. அப்படியா அண்ணா?
ஆனா எந்த பொண்ணு என்ன லவ் பண்ணல. கவலைப்படாத, காதலிக்கிறதுக்கு ஐடியா எக்கச்சக்கமா கைவசம் இருக்கு.
சொல்லுங்க.
ஒரு பத்து வாழைப்பழம் வாங்கித்தா.
பழத்துக்குள்ளையா இருக்கு,
பழத்துக்குள்ளதானே விஷயமே இருக்கு.
வாங்கி தரேன்.
இருபது முறுக்கு வாங்கித்தா.
நான் என்ன சொல்றேன், கடையை எடுத்துக்கோங்க.
ரொம்ப நன்றி.
அண்ணா விளையாட்டு சொன்ன
சரி, பேப்பர் வாங்க. வெள்ளை பேப்பர்ப்பா.
வெள்ளை பேப்பர் குடியா குடியா.
ஆ தரங்க, பத்து பைசா. இந்தாங்க.
இந்தாங்க அண்ணா.
நீயே எழுது. முத முதல்ல காதல் கடிதம் எழுதுற, வீட்டை எழுதணும்.
இவ்வளவு தானே, இந்த எழுதி போடுறேன். இந்தாங்க பாருங்க,
லட்டு, சிலேபி, அல்வா. என்னடா அது?
இதெல்லாம் ஸ்வீட்டுண்ணே.
ஐயோ, ஸ்வீட்டா எழுத சொன்னா ஸ்வீட்டே எழுதி வச்சிருக்கியே. நல்ல வேலை. காரமா எழுதுன்னு சொன்னா காராச்சவு பச்சை மிளகான்னு எழுதிடுவா போல இருக்க. அப்படிலாம் எழுதக்கூடாது. நான் சொல்றபடி எழுது. கண்ணே, நமது காதல் பிரமாதமான காதல். உன் முகம் பால்வடியும் முகம். நமது காதல் தயாராவதற்குள் கல்யாணத்தை முடித்து விட வேண்டும். இல்லை என்றால் ஊராரெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மை வெண்ணெய் எடுத்து விடுவார்கள். இப்படிக்கு நெய், இப்படிக்கு நீ அழகேசன்.
என்ன இந்த லெட்டரை யார்கிட்ட கொடுக்கலாம்?
நம்ம வீட்டுக்கும் பால் ஊத்துறவன் அவங்க வீட்டுக்கும் பால் ஊத்துற ஒரே ஆளு சிங்காரம் தான். அவங்ககிட்ட இதை கொடுத்து அனுப்புவோம். சக்சஸ் ஆச்சுன்னா ஓகே, அடி விழுந்துச்சுன்னு வச்சுக்க அவன் வாங்கிக்கிறட்டும்.
நல்ல ஐடியா. என்ன
வணக்கம்.
உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தான்.
அப்படியா?
உங்களுக்கு ஆயுசு நூறு.
என்ன பேசுனீங்க?
கூடிய சீக்கிரம் நீ அடி வாங்க போறேன்னு, கூடிய சீக்கிரம் நீ நல்லா வாழ போற, அடித்தடி இல்லாம நிம்மதியா இருக்க போறேன்னு பேசிக்கிட்டோம்.
அதானே, நான் ரொம்ப நாளைக்கு கறக்கணுமுங்க.
இந்த இந்த பேப்பரை வீம்பி வீராசாமி பொண்ணுகிட்ட கொண்டு போய் கொடுத்துரு.
இதுல என்னங்க இருக்கு?
வீம்பு வீராசாமி பொண்ணு ஒரு எருமை கட்டுச்சு, அத விவரமா எழுதியிருக்கேன், அவள்கிட்ட போய் கொடு.
அப்படியா? அந்த பொண்ணு வாங்குற எரும மாடு நான் கறப்பேன்ல, நான் வரட்டுங்களா?
ஒரு நிமிஷம் பாத்துட்டேன் போ.
சரி சரி சரி.
என்ன எதுக்கு பாத்தீங்க?
இவன் நல்லா இருக்கும் போதே ஒரு தடவை முழுசா பாத்துக்கிட்டேன். திரும்பி வரும்போது அரைகுறையா வர்றானோ இல்ல வராமலே போயிடுறானோ.
மதுரைக்கு மாவட்ட கலெக்டர் வந்தார். இப்ப கலெக்டர் எல்லாம் மாவட்டம் ஆரம்பிச்சுட்டாங்களா? ஓஹோ, மாவட்ட கலெக்டர் வந்தார். பிரிச்சு படிச்சுட்டேன்.
பால்
செம்பு தான் வச்சிருக்கேன்ல, ஊத்திட்டு போய்யா.
என்ன வீம்பு வீராசாமி, என்ன தவிக்கமா இருக்கீங்களா?
இல்ல, இப்ப என்ன பண்ணணுங்கிற?
நான் என்ன மாத்திரை மருந்தா வாங்கி கொடுக்க முடியும்? வெளியில வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களே, காத்து வாங்கவான்னு கேட்டேன்.
காத்து வாங்கல, விக்க.
நல்ல வியாபாரம்.
பாலை ஊத்திய. என்ன பால் தண்ணியா இருக்குது?
அடச்சே, மெதுவா கேட்கப்படாது. பதட்டத்துல பாதி பாலை கீழே ஊத்தி விட்டேன். எரும மாடு இன்னைக்கு தண்ணி அதிகமா குடிச்சிருச்சு.
ஓஹோ, மாட்டுக்கு கூட குடிக்க தண்ணி கிடைக்குதா?
மாட்டுக்கு கிடைக்குது, மனுஷனுக்கு கிடைக்கல.
என்ன உன்னோட பெரிய விவகாரமா வச்சு பாலை ஊத்திட்டு போய்யா.
ஊத்துறங்க.
அழகேசன் கொடுக்க சொன்னார்.
என்னையாது யார பாத்தியா எரும மாடு?
எரும மாடு. லெட்டர் இல்லைங்க.
ஒண்ணு இல்லப்பா.
கொஞ்சம்
ஒண்ணு இல்லப்பா.
உன்னை என்ன செய்யறேன் பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஒரே மிதியா மிதிச்சு.
வேணாங்க வேணாம், உங்க உடம்புக்கு மிதிக்க வேணாம், ஊதுனாலே போதும்.
அப்பா, அவர் அடிக்காதீங்க.
ஏய் வயது, ஏய் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பெத்த அப்பனை உட்கார வச்சுக்கிட்டு இவன்கிட்ட லவ் லெட்டர் வாங்குவேன். இவனுக்கு லவ் லெட்டர் கொடுக்கிற வயசாயுது, அறுபதுக்கு அறுபது சஷ்டி பூர்த்தி பண்ற வயசு.
இந்தாங்க, அவ்வளவு கேவலமா பேசாதீங்க. இந்த வயசுல என்னை ஒருத்தி காதல் பண்ணிட்டு இருக்கிறா, அது வேற விவகாரம். இந்த லெட்டர் நான் எழுதலைங்க.
ஏய், நீ எழுதலைன்னா பால் தயிர் வெண்ணெய் எடுப்பேன்னு எழுதி இருக்குதே, ஒரு பால்காரன் தவிர வேற எவையா வெண்ணெய் எடுப்பான்?
தயிர் கிடைச்சா யாரு வேணும்னாலும் வெண்ணெய் எடுக்கலாமுங்க. இத நான் எழுதல.
பின்ன எவையா எழுதினா?
ஐயோ, அந்த அழகேசனும் அந்த வில்லங்க பொன்னுச்சாமி எழுதுனது.
ஏய், அவங்கள்ட்ட சொல்லி வை, சரியான ஆம்பளையா இருந்தா என் வீடு தேடி வந்து பொண்ணு கேட்கட்டும்.
ஆ ஆ
இந்த மாதிரி பொட்ட பயத்தனமா லெட்டர் எழுத வேண்டான்னு.
ம்
பாயா.
ஏங்க ஏங்க அவரை கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க.
ஆ என்னம்மா சொல்றம்மா.
ஏய் தள்ளு, பெரிய லைலா மஜ்னு லவ்வா பண்றீங்க. லவ் லவ்.
நல்லா இருக்குங்க, ஜவ்வ கடிச்ச நாய் மாதிரி.
யோ, அவங்கள வர சொல்லியா?
சரிங்க.
யோ, இங்க வாயா, கொஞ்சம் குனி.
ஏங்க எதுக்குங்க?
மறந்து போகாம இருக்கிறதுக்கு தான்.
மறக்கவே முடியாதுங்க. ரெண்டு மூணு எலும்பவே காணோம்.
வாயா.
சார்
யார் யாரை கேட்டா வீட்டுக்குள்ள வந்தீங்க?
கேட்கணும் தான் வந்தோம், யாருமே இல்ல.
அது கிடக்கட்டும், முந்தானத்து லவ் லெட்டரை கேவலம் பால்காரங்க இல்லையா கொடுத்து வர்றது?
நான் அப்பவே சொன்னங்க, பெரிய மனுஷன் நல்ல மனுஷன் உங்ககிட்டயே கொடுக்கலாம்னு. இவர் தான் கேட்க மாட்டேன்ட்டாரு.
ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க?
என்ன விஷயமா வந்தோம்?
பொண்ணு பாக்க.
ஒண்ணு இல்ல, உங்க பொண்ண இவர் கட்டிக்கணும், பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
அத நீ என்ன சொல்றது? நான் என் பொண்ணை இவனுக்கு கட்டி வைக்க முடியாது.
அட நீ என்ன சொல்றது? உன் பொண்ண நான் கட்டிக்கிற மாட்டேன், அதை சொல்லத்தான் இங்க வந்தேன்.
அத நீ என்ன சொல்றது? என் பொண்ணை உனக்கு தான் கட்டி வைப்ப, நீ தான் மாப்பிள.
சரி மாமா,
எப்படி வந்த காரியம் சக்சஸ் ஆயிருச்சு. அமுக்கு
என்ன முணுமுணுப்பு?
உங்களை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பேர் என்ன?
வீம்பு வீராசாமி.
உன் பேரை எவையா கேட்டான், உன் பொண்ணு பேரு
மைனாவதி. நான் செல்லமா மைனா மைனான்னு கூப்பிடுவேன். மைனா.
என்ன நைனா?
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னையா கண்டிஷன்? ஏர் கண்டிஷன்.
என் பொண்ணுக்கு அக்கா ஒருத்தி இருக்கா, சுக்கின்னு பேரு.
அவளை நான் கட்டிக்கிறேன்.
என்ன நீ கட்டிக்கிறியா?
சரி அதையும் ஓட்டிக்கிறேன்.
என் பொண்ணு என்ன பஸ் நினைச்சியா? காணாம போயிடுச்சியா?
பஸ்ஸா?
என் பொண்ணுயா, என் பொண்ணு. அவளை இங்க கொண்டு வந்து ஒப்படைச்சாத்தான் இவளை உனக்கு நான் கட்டி வைப்பேன்.
ஏன் சார் இப்படி குத்து மதிப்பா சொன்னா எப்படி? அடையாளம் ஏதாவது இருக்கா?
நான் வச்சிருக்கிறேனே,
அடையாளத்தை நீ வச்சுக்கிட்டு பொண்ணை எப்படியா நாங்க கண்டுபிடிக்க முடியும்?
அடையாளம் இருக்குதே, தொடையில மச்சம்.
என்னது?
நைனா, எனக்கு இவரை கட்டி வைங்க.
என்னம்மா? ஏய், உன் அவசரத்தை பார்த்தா நீயே இவனை கூட்டிட்டு ஓடிட போலுக்க. இந்த பாருங்கப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. முதல்ல காணாம போன பொண்ணு வந்தாகணும், அப்புறம் தான் கல்யாணம். ஏய், வா.
நைனா.
என்ன இப்ப என்ன பண்றது?
கவலையப்படாத, எப்படியும் கண்டுபிடிச்சிருவோம்.
சீக்கிரம் கண்டுபிடிங்க.